யாசிர்லாம் இருக்காங்களா? யாசிர்லாம் வந்திருக்கானா? யாசிர்லாம் இருக்கு. பட் இதான் யாசிர். சின்ன வயசுலேருந்து என் ஃபேனு. ஹாய் யாசிர். ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையை நல்ல விதமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, நான் பெருமைப்படக்கூடிய, எனக்கே ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கக்கூடிய ஒரு அன்பான தம்பி என் தம்பி இவன்.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. இப்போ வந்து ஹிப்ஹாப் ஆதி அவர்களோட வேர்ல்ட் டூர் நடந்துட்டு இருக்கு. அதுல ஸ்ரீலங்கால லைவ் இன் கன்சர்ட் நடக்க போகுது. அதுக்கான ஃப்ரெஷ் மீட் வந்து நடந்துருந்துச்சு. அந்த ஃப்ரெஷ் மீட்ல வந்து நம்ம ஆதி அண்ணாவை பாக்குறதுக்கு நிறைய பேர் போயிருந்தாங்க, நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் போயிருந்தாங்க. ஆதி அண்ணா எங்க, ஆதி அண்ணா எங்கன்னு தேடி இருந்தாங்க. ஆனா அந்த ப்ரெஸ் மீட்ல ஆதி அண்ணா வந்து யாரை தேடினார் அப்படின்னா யாசிர் அப்படிங்கிற ஒரு பையனை தேடிட்டு இருந்தாரு. எங்க அந்த யாசிர் அந்த பையன் அப்படின்னு சொல்லி வீடியோ கால்லாம் எடுத்து பேசினாங்க. அவரு வீடியோ கால்லாம் எடுத்து பேசும்போது எங்களுக்கு யாரா அந்த பையன் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து தோண துவங்கிருச்சு. அது யாசிர் யார் அப்படி, யாரா அந்த பையன், யாரா அந்த பையன் தேடிட்டு இருக்கும்போது நாங்கள் கண்டு கடைசியாக தேடி முடிச்சிட்டோம். யாசிர் இவர் தான் அந்த பையன். யாசிர், வணக்கம் யாசிர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
யாசிர் வந்து Hiphop Tamizha வந்து தேடின யாசிரா உங்களுக்கு தெரியும். யாசிருக்கு Hiphop Tamizha எப்படி தெரியும் அப்படிங்கிறத அவரே சொல்ல போறாரு. யாசிர் யாருங்கிறதையும் யாசிர் சொன்னா நல்லா இருக்கும். சொல்லுங்க யாசிர், நீங்க தான் சொல்லணும்.
அன்னைக்கு ஆதினா தேடினது நான் என்ன தான் தேடினாரு.
ஆஹா.
என் பேர் தான் யாசிர்.
ம்
நான் ஒரு கிராஃபிக் டிசைனர்.
ம்
நான் வந்து ஃபேன்மேட் போஸ்டர் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறது தான் எனக்கு ஆதினா கொஞ்சம் க்ளோஸ் ஆச்சு.
சரி
ரெண்டாயிரத்தி பதிமூணில் எனக்கு எனக்கு ஒரு போன் கேன்சர் வந்துச்சு.
சரி.
அப்போ அந்த டைம் வந்து நான் இந்தியா போனேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு.
ம்
இப்போ ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு திரும்ப வர ஸ்ரீலங்காவுக்கு வந்து அப்போ அந்த ஒரு கொஞ்சம் டைம் வந்து நான் ஃப்ரீயாக இருப்பேன்.
ம்
அப்போ அந்த டைம் தான் வந்து நான் வந்து அந்த ஃபேன்மேட் போஸ்டர் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணது.
ம்
அப்போ அந்த டைம்லலாம் வந்து ட்விட்டரில் தான் மிச்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க.
ஆமாம், செலிபிரிட்டிஸ் எல்லாமே.
அவங்களே பார்ப்பாங்க, அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க இது என்ன பண்ணாங்க.
ம்
அப்போ அந்த மாதிரி அப்போ அந்த அந்த டைம் பீரியடில் தான் நானுமே ஃபேன்மேட் போஸ்டர் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
அப்போ இப்படி பண்ணி எப்படியாச்சும் என் டிசைன் அவரை பார்ப்பாரா இல்லையா அந்த இதில் தான் அவருக்கு நான் போஸ்ட் பண்ணுறது.
ஆ
அதில் சொல்ல போனால் ஒரு நிறைய ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணி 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 ஒரு எப்படியாச்சும் அவர் ஒரு நாள் பார்த்து ரிப்ளை பண்ணார். நான் நல்லா பண்ணுறேன், ட்ரை பண்ணேன் அப்படி இப்படின்னு பண்ணார்.
ஓகே.
இப்போ அப்படி சொல்லும்போது ஒரு எனக்கு ஒரு இதில் இருந்தேன், இதுவே நல்லா பண்ணணும் அப்படி சொல்லி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் கிராஃபிக் டிசைன். இந்த இது ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனலாக கிராஃபிக் டிசைனாக ஆகணும்னு சொல்லி அப்படி தான் இது பண்ணது.
ம்
அதுக்கப்புறம் வந்து அவர் அவரை மீட் பண்ணுறதுக்கு கூடிய வாய்ப்பு வந்து என்ன மாதிரின்னா, நான் இப்போ ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் வந்து செக்கப் போவேன் இந்தியாவுக்கு.
ஆஹா.
அப்போ அந்த மாதிரி டைமில் தான் நான் அவரை மீட் பண்ணேன்.
ஆ
அப்போ மீட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து தான் இதெல்லாம் பண்ணுறேன். அப்போ அது வந்து அவருக்கு கொஞ்சம் அவர் ஃபேன் ஒருத்தர் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறாரு அந்த மாதிரி தான் வந்து.
ஓகே ஓகே ஓகே. சாதாரணமாக அவர் கொஞ்சம் எல்லாத்துக்கும் மோட்டிவ் பண்றது கூட. பட் இந்த மாதிரி சாதாரணமாக நாங்களாம் எங்க பண்ணி என்னத்தை பண்ணி என்னத்தை இருக்குங்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளான சுச்சுவேஷன்லையும் அதை நீங்க பண்ணி அவர் அதை பார்த்து அவர் ஒருக்கா அவங்கள என்கரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு நிறைய பண்ண துவங்கிட்டீங்க.
ஆ
எல்லாருக்கும் பண்ணது யாசிர், எல்லா ஹீரோஸ்க்கும் பண்ணாங்க. Hiphop Tamizha ஆதி அவருக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலா பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அவரு அதனால தான் நம்ம யாசிர் வந்து அவரை இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. நமக்கு நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருப்பாரு ஆதி அண்ணா. ஆதி அண்ணாவுக்கு இன்ஸ்பிரேஷன் அளவுக்கு நம்ம யாசிர் வந்திருக்காரு. ஸோ எங்களுக்கு அது ரொம்ப பெருமையா இருக்கு யாசிர்.
இல்லை, நான் நானுமே பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவர் அப்படி அந்த அவருக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லுவா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஆமா. ஆஹா. அப்ப நீ அவரோட ஈவெண்ட்டுக்கெல்லாம் அவங்க நீங்க சாதாரணமாக நீங்க சாங் போகலாம், உங்களோட கண்டக்ட் பண்ணா டிக்கெட்லாம் எடுத்துடலாம். ஆதினா பத்தி ஆதினா பத்தி நீங்க அது அது சொல்லுவாங்க, ஆதினா பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அதை சொல்லுங்க. பட் ஆதி அண்ணா அவ்வளவு தூரம் உங்களுக்கு பிடிக்கும், நீங்க நீங்க ஏன் ப்ரெஸ் மீட்டுக்கு வரல?
ஆ ஃபர்ஸ்ட் ஏன் ப்ரெஸ் மீட் வரலன்னு சொல்லிடுறேன்.
ஏன்னா ஆதி அண்ணா வீட்டுக்கு வருவான்னு பாத்தீங்களா?
இல்லை இல்லை, நான் என்ன செய்ய வந்து இப்போ ப்ரெஸ் மீட்னா அது முக்கியமாக அந்த ப்ரெஸ் பீப்புளுக்கு தான் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ப்ரெஸ் மீட் தானே.
ஆஹா, கொடுத்தாங்க கொடுத்தாங்க
அப்போ ஃபேன்ஸ்லாம் அந்த ஃபேன்ஸுக்கு பெருசாக மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்குமான்றது ஷூர் இல்லை.
இல்ல
நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த க்ரௌட்டில்.
ஆமா
அப்போ அதெல்லாம் யோசிச்சு நான் எனக்கு அன்றைக்கி வேலை இருந்துச்சு வீட்டில். நான் யோசிச்சேன், சரி இப்போ வருவார் தானே திரும்ப, அப்போ ட்ரை பண்ணலாம் பேசுறது இப்போ நினச்சிட்டு தான் இருந்தேன்.
ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
அப்போ அந்த டைம் பார்த்துட்டா ஆமாம் நினைக்கல நினைக்கல அதுவும்
பட் அவர் உங்களை தேடுவார்னு நீங்க நினைக்கல. இது ஒரு கோயின்சிடென்ட் தான். பட் எவ்வளவு தூரம் வந்து பாருங்க ஏன் வச்சிருந்து கேட்டிருக்காரு. ஒரு அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம். அவர் ஆதினா பற்றி சொல்லணும்னா அவர் வந்து நிறைய அந்த டேலண்ட்ஸ் இருக்க பர்சன்ஸை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி அவரை கொஞ்சம் அந்த தூக்கி விடுறேன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி.
ஓகே ஓகே
அப்போ அவர் அதுக்குன்னு இப்போ அவங்களோட டீம் இருக்குது, சோஷியல் மீடியா டீம் இருக்குது. இப்போ நான் இப்போ பொதுவாக வந்து இப்போ நான் சொல்லுமே, யாரோ ஒருத்தர் வந்து ஒரு கவர் சாங் பண்ணி போடுறாங்க அவரோட பாட்டை, அப்போ அவரை டேக் பண்ணுவோம் தானே. அப்போ அவங்களோட சோஷியல் மீடியா டீம் என்ன செய்யும்னா, சரி இவன் இந்த பர்சன் இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க, இவர் இது பண்ணுறாரு, அப்போ அதெல்லாம் அவர் காட்டுவார்.
அதை பார்த்து அதை கன்வே பண்ணுவாங்க அவருக்கு. ஓகே
அப்போ அவருக்கு தெரியும், அந்த கிராஃப் தெரியும், இவன் வந்து அப்போ முன்னாடிலேருந்து பண்ணுறவன் தான், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இப்போ எவ்வளோ டெவலப் ஆகிருக்கான் அப்படி பார்த்து அவர் யூஸ் பண்ணுவார்.
ஓகே ஆ ரைட் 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 யூஸ் பண்ணுறோம்.
அவர் ப்ரொஜெக்ட்ஸுக்கு தேவையானது.
Okay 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 super. அந்த மாதிரி ஒரு நாள் மனுஷன் தான் சுத்தி இருக்க ஃபேன்ஸை வச்சே இப்போ சாதாரணமாக அவரே மியூசிக் தெரியாம தானே மியூசிக் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாரு.
அது ஆ ஆ
அதனால நம்ம ஃபேன்ஸ் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு பார்த்து நாளைக்கு உங்களை ஒரு பெரிய ஒரு எடிட்டரா கூப்பிட கூட வாய்ப்பு இருக்கு அடுத்த படத்துக்கு.
ஆ
போஸ்டர் எடிட் அடுத்த அடுத்த படத்துக்கு கண்டிப்பா அது நடக்கணும் நடக்கும் நம்ம நினைக்கிறோம்.
இல்லை அப்போ இப்போ அவரை படத்துக்கு நான் ரெண்டு மூணு ஒர்க் பண்ணியிருக்கேன். வந்து படத்துக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த திங்க் மியூசிக் அவனோட ஆடியோ லேபிள் இருக்குது தானே, இப்போ அது கீழே வர படம் அவர் பண்ணுற படங்கள் இருக்குது தானே.
ஆ என்ன படம்? ஆமா ஓகே
அப்போ அதுவே நான் சோஷியல் மீடியா டீமில் இருக்கேன்.
சரி
அப்போ அதனால எனக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது எனக்கு அவரை படத்து ஒர்க் பண்ணுறதுக்கு.
ரைட் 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 ஓகே
நான் டிரெக்டாக இன்னும் டிரெக்டாக சில ஒர்க்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஆஹா
ஆனால் அந்த எனக்கு எனக்கு இருக்க கோல் வந்து அவரோட படத்துக்காச்சும் ஒரு மியூசிக் அஃபிஷியலாக ஒரு டிசைன் பண்ணணும்.
ரைட். உங்களோட உங்களோட அந்த டைட்டில் கார்டில் உங்களோட பேர் வரணும். அந்த எண்டு கார்ட்லயோ டைட்டில் கார்ட்லயோ யாசிர் ஸ்ரீலங்கான்னு வரணும்.
ஆ ஆனால் ஒரு படத்துக்கு நான் இந்த நான் சிரித்தால் படத்துக்கு நான் பண்ணேன். இது சோஷியல் மீடியா ப்ரொமோஷன்ஸுக்கு பண்ணேன்.
ஆ
அதில் படத்தில் பேர் வந்துச்சு.
பேர் வந்துச்சா?
பார்த்தா first first time first time.
Okay, சூப்பரா. ரைட். இந்த மாதிரி நம்ம ஸ்ரீலங்கால இருந்து ஒரு இந்தியன் சினிமாவுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய யாசிர் லேசுப்பட்ட ஆளை தேடலை, யாசிர் ஒரு பெரிய கைதான். அதனால தான் யாசிரை வந்து தேடி இருக்காங்க. யாசிர் வந்து நமக்குமே ஒரு இன்ஸ்பயர் தான். யாசிர் மாதிரி நம்மளும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் யாசிர் மாதிரி நம்மளும் அதை கடந்து கடந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போனால் நம்ம தேடி போக தேவையில்ல, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரபலங்க பிரபலங்களே நம்மளை தேடி வருவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் யாசிர். ரொம்பவும் நன்றி யாசிர், உங்களை சந்திச்சதுல ரொம்ப thank you.